நான் வரேன் பேபி.
அதனால பேசுறது இல்லை.
ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி காலையிலேருந்து இல்லை, நேற்றுக்கு நைட்லேருந்தே பிரச்சனை போயிட்டே இருக்குங்க பார்வதிக்கும் கமருதீனுக்கும். இதில் கம பார்வதி என்ன பண்ணாங்க, அன்றைக்கி அம்மா அந்த ஃபீல் ஃபீலிங் இருந்துச்சு, நான் வாட்டர்மெலன்ட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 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 அதை சொல்லும்போது கமருதீனுக்கு இப்போ அது வந்து ரொம்பவே இன்சல்ட் ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கும் நானும் மீடியாவில் இருக்கேன், எனக்கு நான் வெளியில் போனால் என்னை யாராவது மதிப்பாங்களா, செருப்பால் அடிப்பாங்க என்னைய அப்படின்னு சொல்லி கேட்டு, நீ எப்படி வாட்டர்மெலன்ட்ட நான் the bad touch பண்ண நீ எப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, வீட்டில் உங்கள் வீட்டிலேருந்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ண போகிறாங்க, எதுக்கு நீ பேரண்ட்ஸ் எல்லாம் இப்படி இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பிரச்சனைகளாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ரெண்டு பேரும் இல்லை இது சரியாக வராது, வெளியில் போய் இதே மாதிரி பண்ணுனா எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிகிட்ட கமருதீன் சொல்கிறாப்புல. பார்வதி வந்து திருப்பி திருப்பி அவரை பிடிக்கிறதுலேயே இருக்காங்க. ஆனால் வந்து அவர் கமருதீன் வந்து இதில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்திருக்காப்புல. ஏன்னா இது வந்து எனக்கு வந்து பேக் ஃபயர் ஆகுது, நான் வந்து உன்கிட்ட அப்படி நடந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கே திருப்பி திருப்பி கேட்குறாப்புல. ஆனால் எனக்கு அப்படி தான்டா ஃபீலிங் ஆணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இவங்க.
அவர்கிட்ட நீ எதுக்காக வந்து டென்ஷன் ஆக்கிக்கிட்டு இருக்க, நீ இங்க வா பேபி.
அது எந்த அளவுக்கு
பேபின்னா வாய்க்கெல்லாம் உடச்சிடுவேன் பேபி.
எந்த அளவுக்கு கோவம் அப்படின்னு சொன்னாக்கா, பார்வதி வந்து கமருதீனா பேபி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வா பேபி அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் பேபின்னு சொன்ன வாய்கையெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. ஸோ கமருதீன் அந்த அளவுக்கு ரொம்ப காண்டாக இருக்காப்புல. ஏன்னா வாட்டர்மெலன் ஒரு ஆள் வாட்டர்மெலன் போய் இப்படி ஏன் இப்படி சொன்ன, நான் அந்த மாதிரி டச் பண்ணேனா உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கேட்குறாப்புல. ஆனால் பார்வதி அதுக்கு பதில் சொல்லாமல், ஆனால் எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதே இதெல்லாம் எனக்கு சரியாக வராது, நான் வெளில போனால் என்னைய செருப்பை கழட்டி அடிப்பாங்க, எனக்கு ஃபீல் இருக்குது, நான் அப்படிலாம் பண்ண முடியாது, இது வேணாம் இதோட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாப்புல. அதனால ரெண்டு பேருக்கும் பிரிகிற மாதிரி இப்படி போகிறாங்க.
நான் வரேன் பேபி.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதனால பேசுறது இல்லை.
Until then, bye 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 bye.